அளவு ஹைட்டு முப்பத்தி எட்டு, சீட்டு முப்பத்தி ஆறு, முட்டி லூஸ் பதினாலு, பாட்டம் லூஸ் ஒன்பது. இது நாலு அளவு மட்டும்தான் நம்ம இந்த பேண்ட்டோட அளவு. இப்போ அடிங்காலோட ஹைட் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு சீட்ல இருந்து நாலில் ஒரு பாகம் ஒன்பது இன்ச்சு, அதுல ஒரு மூணு இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். சீட்டோட அளவுல நாலில் ஒரு பாகம்னா முப்பத்தி ஆறு டிவைடட் பை ஃபோர் வகுத்தல், அதாவது டிவைடட்னா வகுத்தல் நாலு ஒன்பது, அதுல ஒரு மூணு இன்ச்சு ஆட் பண்ணணும். இந்த மூணு இன்ச்சு தோராயமா கால்குலேஷன் இதுதான். அப்போ பன்னெண்டு இன்ச்சு. ஸோ பன்னெண்டு இன்ச்சு, அதுல ஒரு கோடு. அடுத்தது முட்டியோட அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த அடிங்காலோட இறக்கத்துல இருந்து இந்த ஃபுல் லென்த்ல பாதி பதினஞ்சு இன்ச்சு, அதுல இருந்து ஒரு மூணு இன்ச்சு மேல, இதுதான் முட்டியோட அளவு. முட்டியோட லூஸு பதினாலு இன்ச்சு, அதுல பாதி ஏழு inch plus one inch add பண்ணிக்கணும். அதே மாதிரி பாட்டமோட லூஸு ஒன்பது இன்ச்சு பிளஸ் அரை இன்ச்சு ஆட் பண்ணி பத்து இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ இந்த தொட லூஸு நம்ம அளவு எடுக்கல, கஸ்டமருக்கு நம்ம தொட லூஸ் அளவு எடுக்கல. இந்த தொட லூஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதே சீட்டோட அளவுல இருந்து அதை நாலா டிவைடட் பண்ணி பிளஸ் ஒரு மூணு இன்ச்சு ஆட் பண்ணி பன்னெண்டு இன்ச்சு தொட லூஸ் வைக்கணும். ஓகேவா? மேலே பன்னெண்டு, அதே பன்னெண்டு இன்ச்சு கொண்டு போயிட்டு மேலே இடுப்புலையும் வச்சுக்கணும். இப்போ ரெண்டுத்தையும் கால்குலேட் பண்ண, ரெண்டுத்தையும் ஒரு கோடு போட்டு ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ இந்த அடிங்காலோட கிராஸோட அளவுக்கு நாம ஒரு ரெண்டரை இன்ச்சு இங்க ஆட் பண்றோம். இந்த ரெண்டரை இன்ச்சு ஆட் பண்றது, இந்த ரெண்டரை இன்ச்சு எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, சீட்டோட அளவுல இருந்து பதினாறில் ஒரு பங்கு, அதாவது சீட்டோட அளவை பதினாறால வகுக்கணும். அப்போ ரெண்டே கால், அப்போ ஒரு கால் இன்ச்சு சேர்த்து ரெண்டரை கூட வச்சுக்கலாம். ஓகேவா? ரெண்டரை. இப்போ இந்த ரெண்டரை இன்ச்சு இந்த ஷேப்பு போச்சு, இந்த ஷேப்பு முட்டி லூஸு ஒரு ஷேப்பு, அப்படியே கீழே பாட்டம்ல கொண்டு போயிட்டு ஜாயின் பண்றோம். நாம எக்ஸ்ட்ரா லூஸுக்கு எக்ஸ்ட்ரா தையல் பிடிப்புக்கு ஒரு ஒன் இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு சேர்த்து நாம தையல் பிடிக்கணும். கீழே.